வணக்கம். Edison Talkies நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம இந்த வாரம் என்ன படம் பார்க்க போறோம்னா, இந்த கடந்த வெள்ளிக்கிழமை நேற்று வெளியான, அதாவது தமிழ் சினிமாவில் பரபரப்பான வீர தீர சூரன்.
ஐயா, அவனை விட்டா வேற ஆளே இல்லையா ஐயா?
அந்த சம்பவம் ஞாபகம் இருக்குல்ல?
டைட்டிலுக்கு ஏத்த மாதிரி படங்க. அதாவது இயக்குனர் அருண்குமார் பிரமாதமா பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். அருண்குமார், அதாவது எஸ்வி அருண்குமார் இயக்கத்துல சியான் விக்ரம், துஷாரா, எஸ் ஏ சூர்யா, பெரியவர், நிறைய கேரக்டரேஷனுங்க. ஆனா எல்லாமே ரசிக்கும்படியா பண்ணியிருக்காரு இயக்குனர் அருண்குமார். இவர் மதுரை மாவட்டத்தை சார்ந்தவருங்கிறனால, மதுரை பறவையை சார்ந்தவர்னால மதுரையோட வாழ்வியலை தெல்ல தெளிவா சொல்லியிருக்காருங்க. அதே மாதிரி மாஸ் அப்படின்னா விக்ரம் வந்து தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல கலைஞன், கமலுக்கு அப்புறம் சகல திறமையில் உள்ள ஒரு கலைஞன்னா, ஆக திறமசாலின்னா அது நடிகர் சியான் விக்ரம் தான் சொல்லணும். இந்த படத்துல உண்மையா ரொமான்டிக்கிங்க பின்னி படல் எடுத்திருக்காருன்னு தான் சொல்லலாம். அதாவது தன்னுடைய அவுட்புட்டுங்கிறது ஒரு மனிதனுக்கு வரணுங்கிறக்கா போராடுவாங்கல்ல, அந்த படத்துல ரொம்ப அருமையாவே சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல துஷாரா, உனக்கு சளைச்சவர் நான் கிடையாதுடான்னு ரெண்டு பேரும் கெமிஸ்ட்ரி, பயாலஜி, பிசிக்ஸ் அத்தனையும் ஒர்க் அவுட் ஆயிருக்குங்க. Love, songs, fight, extraordinary fight. இந்த மாதிரி ரொம்ப நாளாச்சு ஃபைட்டு. அதாவது ரொம்ப கதைன்னு பார்த்தீங்கன்னா அவர் இயக்குனர் தான் கதை வச்சிருக்காரு. அது தெரியுது, ஒரு சாதாரண கதை தான். தனக்கு ஒரு பிரச்சனை வரையிலும் போது அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு ஹீரோ எப்படி வெளிப்படுறாங்கிறதாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பரா இருக்கு. செகண்ட் ஹாஃப் அதுக்கு மேல கொஞ்சம் கூட தொய்வு இல்லாம அருமையா போகுது. ஒரு பலசர கடை வச்சுக்கிட்டு அதுல இவர் வந்து காளி, அந்த காளியம்மாங்க கிரிக்கெட்ல துஷாரா ரொம்ப அருமையா பண்ணியிருக்காங்க. ஒரு போலீஸ் ஆபீசரா எஸ் ஜே சூர்யா அவர் பங்குக்கு அவரும் பண்ணியிருக்காரு. பெரிய ஒரு மலையாள ஆர்டிஸ்ட். எல்லாருமே அவங்க பங்கை தெல்ல தெளிவா சூப்பராகவே பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். தேனி ஈஸ்வரோட ஒளிப்பதிவு அப்படியே மதுரைக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு வந்திருக்கு. ஒரு மேலூர்ல நடக்கிற கதை என்ன அருமையா சொல்லணுமா. ஒரு பெரியவருக்கு கீழே அசிஸ்டண்டா இருக்காரு விக்ரம். ஆனா சில சூழ்நிலை காரணமா அந்த பெரியவரை விட்டு விலகுறாரு. ஆனா அவர் குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனை வருது. அந்த பெரியவர் பையன் எவன் வந்தாலும் வெட்டுவேன்கிறார் பாருங்க. அந்த இடத்துல தேட்டர் அனல் பறக்குதுங்க. உண்மையாவே ஃபைட்டு சும்மா தறிக்க விட்டுருக்காரு. ஃபைட்டுக்கு பாராட்டணும். ஃபைட் மாஸ்டர் இந்த படத்துக்கு ஒரு நல்ல விருது கொடுக்கலாம்னே சொல்லலாம். அதே நேரத்தில் விக்ரமோட ஃபர்ஸ்ட் ஹாப்ல கலகலப்பு எதுக்குமே குறை வைக்கலைங்க. இயக்குனர் அருண்குமார் அருமையா பண்ணியிருக்கார். தேனி ஈஸ்வர் ஒளிப்பதிவு, ஜி பிரகாஷ் மியூசிக் இந்த படத்துக்கு. மேலும் அதாவது ஒரு வெற்றி படத்துக்கு எல்லாமே ஒண்ணு சேர்ந்தா அந்த படம் வெற்றியாங்கிறதுக்கு எடுத்துக்காட்டுத்தான் வீர தீர சூரன். இந்த படத்துல பிரச்சனைனா எதுவும் கிடையாது. அவர் ரியோ ஷிபு, இவர் ஆல்ரெடி புலின்னு ஒரு விஜயை வச்சு ஒரு படம் பண்ணவர். HR pictures சார்பில் அந்த படம் தயார் பண்ணியிருக்காரு, தயாரிச்சிருக்காரு. 5 star Kathiresan Senthil, 5 star செந்தில்ங்கிற இந்த படத்தை வெளியிட்டிருக்காங்க. படம் ஒரு ஷோ தாமதமா வந்தாலும் மக்கள் மனசுல தெல்ல தெளிவா இருக்கு. வீர தீர சூரன் அந்த டைட்டில சொல்லும் போதே நமக்கு ஒரு வீரம் வருது. அதனால இந்த படத்தை கட்டாயமா போய் தேட்டர்ல பாருங்க. படம் ரசிக்க வேண்டிய படம், பார்க்க வேண்டிய படம். ரெண்டாவது விக்ரம் துஷாராக்கு மேலும் ஒரு பல கைத்தட்டல் கொடுக்கணும். ஏன்னு கேட்டா இந்த படத்துல நல்ல கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அந்த பொண்ணு ஆகச்சிறந்த நடிகை, ஆகச்சிறந்த நடிகருங்கிறத மேலும் உறுதிப்படுத்தியிருக்கார் சியான் விக்ரம். சியான் விக்ரம்த்துக்கு ஒரு ராயல் சல்யூட்னே சொல்லணும். என்ன மனுஷன், பிக்சர் மாஸ் ஹீரோ மாஸ் ஹீரோன்பாங்களே, இதுதாங்க மாசு. நம்ம தமிழ் ஹீரோக்களுக்கு வயசு கூட கூட தான் மாஸ் கூடும் போலுங்க. அந்த அடிப்படையில் ரஜினிகாந்த், கமலஹாசன் அதுக்கு அடுத்த இடத்துல இருக்காருங்க விக்ரம். சியான் விக்ரம்த்துக்கு மேலும் பல வாழ்த்துக்கள். வெற்றி சியான். தொடர்ந்து பாருங்க. இந்த மாதிரி இந்த படங்கள் எங்களோட ரிவ்யூகளை தொடர்ந்து பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களால் நான், உங்களுக்காக நான். வணக்கம்.